பிரியா எந்திரிடி, அவர் சொல்லிட்டே இருக்காரு, அப்புறம் ஏன்டி? ஏங்க இவளுக்கு அறிவே இருக்காதுங்க, ஏன் தான் அப்படி பண்றாள்? எந்திரிடி பிரியா.
சரி எந்திரி, முதல்ல நான் வரேன்.
ஆமா, அத்தை அண்ணிலாம் எங்கங்க?
அண்ணி, எங்க அம்மா அக்காலாம் எங்க காணோம்?
எங்கக்கா அவங்கள காணோம்? அவங்க எவ்வளவோ சொன்னேன் பிரியா, கேட்கவே இல்லடி. உங்க நாத்தனாரோட நாத்தனார் வீடாம், அங்கே தான் மாமியார் மாமனார் இருக்காங்களாம்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன் அமுதா அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. வேணா விடுங்க, சண்டைங்கிறீங்க, ஏற்கனவே சண்டையோட சண்டையாக ஏங்க போயிட்டுருக்கீங்க, அவங்க இதை தான் எதிர்பார்த்தேங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க, வேண்டாம் இங்கே இருங்கன்னு. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அதெல்லாம் நான் போன அவங்க பாசமாக இருப்பாங்க, நான் போய் தான் ஆவேன், நீ ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அமுதா, வீர அமுதா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, எப்படியும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏங்க அவங்க போனது உங்களுக்கு தெரியாதா?
இல்லையே, எனக்கு நிஜமா தெரியாது போனது.
இல்லைன்னா கூட போக வேணான்னு சொல்லியிருக்கலாங்க. ஏங்க சும்மா அவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு? சே
அதானே. ஐயோ, அவங்க நாத்தனார் நந்தினி எப்படி பேசும் தெரியுமா? அதை விட எங்க அக்கா சரியான ஆளாக தான் இருந்துச்சு. ஆனாலும் இப்ப அவங்க கூட ரொம்ப சண்டை போட்டாச்சு. இப்ப போய் நின்றுட்டு இருந்தா அவங்க ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கல்ல, புரியாது இந்த அக்காக்கு.
ஏங்க யாரும் எங்கேயும் போக வேணாம், நம்ம எல்லாரும் நம்ம அங்கேயே இருக்கலாங்க.
ஆமா, இப்ப மட்டும் உனக்கு எங்க இருந்து பாசம் பொங்குச்சு? எங்கே போவேனா, யாரும் போவேனா, இங்கே இருங்க இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கா.
பாருங்க இவரை, இது கூட சொல்லக்கூடாதா? வீட்டில் யோசிச்சு பார்த்து ரொம்ப அழுதுட்டேன்க்கா. சரி நாமளே இப்படி பண்ணலாமா, அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஆதரவுன்னு யார் இருக்கா, நாம தான் இருக்கோம், நாமளே இப்படிலாம் இப்படி பண்ணலாமான்னு யோசிச்சேன்க்கா. அவ தான் யோசிச்சு பார்த்துட்டு தான் வந்து உங்களை கூப்பிட்றேன்னு சொல்கிறா. அப்புறம் ஏன் நீங்கள் திருப்பியும் அவளை திட்டுறீங்க?
ஐயோ அண்ணி, உங்க தங்கச்சியெல்லாம் நம்ப முடியாதுப்பா. அப்புறம் கூட்டி கொண்டு போய் திருப்பி அங்க உட்கார வச்சுட்டு என்னத்தையாவது பேசி சாகடிக்கும். அதெல்லாம் கேட்டுட்டு திரும்பி அங்க இருந்து திரும்பி கிளம்பணும். தேவையா? வேண்டாம். பிரியா, நீ முதல்ல பாப்பா கூட்டிட்டு இங்க வா, நம்ம வேற எங்கேயாவது கிளம்பி போலாம். சரியா? எங்கேயும் எங்கேயும் இருக்க வேணாம், அங்க உங்க அண்ணன் வீட்லயும் இருக்க வேணாம், நம்ம வேற எங்கேயாவது கிளம்பிடலாம்.
முதல்ல ஒரு வேலை கிடைக்கட்டும், அப்புறம் கொஞ்சம் நம்ம செட்டில் ஆகலாம். அது வரைக்கும் அங்கே இருக்கலாம். நம்ம யாரும் நம்மளை போங்கன்னு சொல்லலை.
எப்ப வேலை கிடைக்கிறது, எப்ப போறது சொல்லு?
என்னாச்சு பிரியா வந்திருக்கா? திருப்பி எதுவும் சண்டே அமுதா? ஆஹா இல்லை அண்ணி, அவள் வீட்டில் யோசிச்சு பார்த்தாலாம், சே உங்களெல்லாம் அப்படி பேசிட்டோமே வச்சிட்டோமேன்னு வந்து அவர் அவங்க வீட்டுக்கார்ட்ட கொஞ்சிட்டு இருக்கா. வாங்க நம்ம அங்கேயே போயிடலாம், ஏன் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு அவள் சொல்லிட்டு இருக்கா. வேற ஒன்றும் இல்லை. ஆமாம் நீங்கள் போன விஷயம் என்னாச்சு? அமுதா போயிட்டு பேசணும், அவங்க கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டாங்க அமுதா. நிஜமா சொல்கிறீங்க?
கா, யாரை கேட்டு இங்க இருந்து கிளம்பி அங்க போன? என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டியா நான் போகவான்னு?
இதில் என்னடா இருக்கு, இதில் என்ன கேட்க வேண்டியது இருக்கு சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேட்டுட்டு எப்போ போகிறது போ. நான் போயிட்டு வந்தேன். அம்மாட்ட வேணா கேளு, நல்லா தான் பேசுனாங்க, வா அங்கே இருந்துக்கலான்ட்டாங்க.
யார் யார் போக போறீங்க?
அம்மாவே நான் கூட்டி போகிறேன்டா. நீ வேணா பிரியா கூட அவங்க அண்ணன் வீட்டில் இரு, சரியா? அம்மா நான் பாப்பா ரெண்டு பேரும் அங்கே போயிடுறோம்.
சேச்சே, அம்மா கூட்டிட்டு அங்கே போறியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. போறதா இருந்தா நீ உன் பொண்ணுங்க மட்டும் போங்க. அம்மா ஒன்றும் வர வேணாம், அம்மா இங்கேயே இருக்கட்டும். அம்மாவை நான் பார்த்துக்கிறேன்க்கா. அதெல்லாம் அம்மா அங்கே வந்து இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். அவங்க ஒரு மாதிரி அம்மாவை பேசிட்டாங்கன்னா எனக்கு கஷ்டமாயிடும். அதனால அம்மா எங்கேயும் போக வேணாம், அம்மா என் கூட இருக்கட்டும். என்னம்மா நீ என் கூட இருக் இருக்கியா?
நான் இருக்கேன்டா. ஆனால் உன் அக்காவை அங்கே எனக்கு அனுப்புறதுக்கு சம்மதம் இல்லை. அவங்க எப்படி தெரியுமா பேசினாங்க உன் அக்காவை? இவ புரிஞ்சுக்காம ஆனால் போகிறேன் போகிறேங்கிறாடா. மா என்ன பேசுனாங்க விடு, நான் பண்ணது தானே பேசுனாங்க. அந்த அளவுக்கு நான் அவங்கள பாடா படுத்தினேன், அதை அவங்க சொன்னாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் பண்ணதான் அவங்க திருப்பி எனக்கு சொல்கிறாங்க. ஏய் பாய முறி, இங்கே பாருடா, கொஞ்சம் நஞ்ச பேச்செல்லாம் இல்லை. இவளை அங்கே எதுக்கு தெரியுமா கூப்பிட்றாங்க? வேலைக்காரி கணக்காக வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான் கூப்பிட்றாங்களே தவிர இவளை அங்கே வேலை பா நல்லா சொகுசாக வச்சுக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அங்கே உள்ள வேலைக்காரியெல்லாம் நிறுத்திட்டு இவளை வேலைக்கு வச்சுக்கிறதுக்காக தான் இவளை அங்கே கூப்பிட்ருக்காங்க. அதெல்லாம் கஷ்டம்தான் இவ போய் அங்கே இருக்குது. வேணான்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு வேற வழி இல்லைம்மா, நான் போய் தான் ஆகணுங்கிறா.
கா, அப்படி ஒன்றும் அங்கே நீ போகணும்னு அவசியமே இல்லை, ஒன்றும் வேணாம். அம்மா சொல்கிற மாதிரி உன்னை அங்கே ஒரு வேலைக்காரி கணக்காக வச்சுக்கிறதுக்கு தான் உங்க நாத்தனார் கூப்பிடுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சரியா? நீ அங்கெல்லாம் ஒன்றும் போவேணாம், நீ என் கூட இருக்கா.
இல்லைடா தம்பி, நீ உன்னோட ஃபேமிலியை பாரு, நான் என் பிள்ளையில வச்சுட்டு நான் அங்கே போய் இருக்கேன். வேலைக்காரியாக இருந்தால் என்ன? ஆ தெரிஞ்சவங்க வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிறோம், இது ஒன்றும் தப்பு இல்லையே. ஆ அமுதா, ஆ அந்த காசை நீ யார்கிட்ட வாங்கினியோ அங்கே கொடுத்துருமா. நமக்கு ஒரு கடை வச்சு இனிமேல் ஆரம்பித்து அது பிக்கப் ஆகி அதை திருப்பி நடத்துறதுக்கு முடியுமா முடியாதா, அந்த கடனை அடைப்போமா அடைக்க மாட்டோமான்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு எனக்குள்ள. அதனால் அதெல்லாம் கஷ்டம் அமுதா. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீ அந்த பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்துரு, நான் என் பிள்ளைங்கள வச்சுட்டு அங்கே போயிடுறேன்ப்பா. அப்போ சொல்கிறத கேட்க மாட்டீங்க, அங்கே போய் தான் ஆகணும்.
அக்கா ஏன்க்கா அப்படி பண்ற? கேட்க மாட்டியா நான் சொல்றத?
இல்லைடா, யார் சொன்னாலும் நான் கேட்குற ஐடியா இல்லை. எனக்கு இதான் தோணுது, அதை தான் நான் செய்ய போகிறேன்.
ஐயோ, ஏன்னா இப்படியெல்லாம் பண்றியோ புரியல.
நீ என் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல தம்பி, நானே எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இவ கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கு மேலே இவளோட இது நான் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி விடுமா, எத்தனை நாளைக்கு தான் போயிட்டு அங்க இருக்குதுன்னு பார்ப்போம். ஏன் நீ எங்களுக்காக போய் கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு வேண்டாம்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
இருக்கட்டும் குழந்தனாரே, நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் கூட யாராவது சாப்பிட்ருக்கீங்களா என்ன? வந்ததும் இல்லை சாப்பிட்டதும் இல்லை. அத்தைலாம் எங்கே நம்ம ஊருக்கு கூட வந்ததில்லை. என்னடி பிரியா, நம்ம வீட்டுக்கு அத்தை வந்திருக்காங்களா என்னைக்காவது? இல்லைம்மா, நான் வரவே இல்லைம்மா. வந்திருக்கீங்க அத்தை, அமுதாக்கா வந்திருக்காங்க. எப்போ தெரியுமா? என் பையனுக்கு பொண்ணு தரீங்களான்னு கேட்டு பொண்ணு பார்க்குற அன்னைக்கு மட்டும் வந்திருக்காங்க. என்னத்த நான் சொல்கிறது உண்மையா? ஆமாம் அமுதாக்கா, பொண்ணு பார்க்குற அன்னைக்கு மட்டும் வந்தாங்க, அதுக்கப்புறம்லாம் வரல. பத்தீங்களா அத்தை, பிரியா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா. பொண்ணு பார்க்குற மட்டும் வந்தீங்களா, அதுக்கு அதுக்கப்புறம் ஏங்கிட்ட வரல?
ஆ அதுக்கப்புறம் அம்மா எப்போவுமே வருஷம் வருஷம் திருவிழான்னா சொல்லும், அப்புறம் ஏதாவது விசேஷங்கள்னா சொல்லும். என்னோட கல்யாணத்துக்கு கூட அம்மா சொன்னுச்சு உங்ககிட்ட நேரடியாக வந்து, ஆனால் வரமாட்டேன்ட்டீங்க. ஏங்கத்த ஏன் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்ட்டீங்க, போக மாட்டேன்ட்டீங்க, எதனால? என்ன அமுதா கேட்குற? ஏன்னு வேற கேட்குறியா? உனக்கு தெரியாமையா இருக்கும் சொல்லு, தெரியாமையா ஏன்னு வேற என்கிட்ட கேட்குற? நான் தான் சரியான இத்து போனவளா இருந்தனே, என்னத்துக்கு தான் வாழ்ந்தேனே தெரியலையே இத்தனை வருஷம். சொந்த பந்தம் எல்லாத்தையும் வெறுத்துட்டுல காசு பணம்னு காதுகளை கட்டிக்கிட்டு அழுதேன். அப்புறம் எங்கிட்ட பிரியா, எக்கு எங்கிட்ட அமுதா, நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர சொல்லுந்தான். உங்கள் அம்மா வந்து வாங்க சம்மந்தி வந்துட்டு போகலாம் இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுந்தான். நான் தான் நான் தான் இதை பிடிச்சிட்டு பிடிவாத ஈகோ ஈகோம்பாங்கல்ல, அது பண்ணிட்டு வராமல் இருப்பேன். எதுக்கு இவங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம போகணும், நாம் போய் இவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சே அப்படின்லாம் நினப்பேன் தெரியுமா. இப்போ தான் தெரியுது, இந்த பணத்தை காசை வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அன்னைக்கே இவங்க கூடலாம் சந்தோஷமாக வந்து போய் இருந்திருக்கணும்னு இப்போ தான் முதா எனக்கே புரியுது. அதை தான் அதனால தான் நானும் வரல. சரியா? பிரியா சொல்கிற மாதிரி ஒரே ஒரு நாள் தான் பொண்ணு தரீங்களான்னு கேட்குறதுக்கு மட்டும் தான் வந்தேன். அதான் பிரியாவே கரெக்டாக சொல்லிட்டாளே அமுதா. சரி விடுங்கத்த, நான் பாட்டுக்கு பழசை ஞாபகப்படுத்திட்டனோ, திருப்பி அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. சரி விடுங்க விடுங்க, இனிமேல் அதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி வரமாட்டேன்ட்டீங்களே வைக்க மாட்டேங்களேன்னு, அதனால தான் இப்போ ஊருக்கு போகிறேங்கிறீங்க. சரி இனிமேல் எப்போ வரீங்களோ என்னமோடு தான் டக்குன்னு கறி எடுத்து குழம்பு வச்சேன். ஆட்டுக்கறி எடுக்கிற அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட இது இல்லை. நீங்கள்லாம் ஆட்டுக்கறி அதுவும் அது மாதிரி தான் சாப்பிடுவீங்க. ஏங்கத்த அந்த சிக்கன்லாம் சாப்பிட மாட்டீங்க தானே, பிராய்லர் கறியெல்லாம். ஆனால் ஆட்டுக்கறி எடுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்டலாம் காசு இல்லைங்கத்த, அதனால தான் எடுக்க முடியல. எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. சிக்கனை தான் வாங்கிட்டு வந்தார், ரெண்டு கிலோவாக வாங்கிட்டு வந்தார். அதுவே ஐநூறுரூவா வந்துருச்சான். ஆட்டுக்கறிலாம் ரெண்டு கிலோ எடுக்க போனால் எப்படி ரெண்டாயிரரூவா கிட்ட வரும். நமக்கு எங்கே போகிறது காசுக்கு, அந்த அளவுக்கெல்லாம் முடியாதுங்கத்த. அதனால தான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார். பரவாயில்லைங்களா உங்களுக்கு? என்ன அமுதா பேசுகிற, என்ன பேசுகிற? உனக்கு ஒன்று தெரியுமா? இப்போதைக்கு இதுக்கு கூட நான் ஆசைப்பட்டேன். ச்சே நம்மளால கறியே சாப்பிட முடியலையே, நம்ம வீட்டிலலாம் அடிக்கடி எடுப்போமே அப்போலாம் நினச்சேன். அதுவும் அன்னைக்கு சுந்தரி சமைச்சு தான் இருந்தா, இருந்தாலும் ஆனால் ஒரு இதாக சாப்பிட முடியலல்ல, அதுக்கு தான். நீ என்னடானா சோறு கூட கம்மியாக இருக்குது, கறி என்னடா இவ்வளோ அள்ளி வச்சிருக்க, ஏன் அமுதா இவ்வளோவா? ஆ எடு கொஞ்சம் எடுத்துருனாலும் கேட்க மாட்டேங்கிற. ஆட சாப்பிடுங்க த பத்தியிலா நினச்சிருந்துருக்கிறியா? என்ன அமுதா நீனு, என்ன பெரிய ஆட்டுக்கறி? ஆ என்ன ஆட்டுக்கறின்னு கேட்டேன். இந்த சிக்கனை விட்டுக்கிட்டது தான் எல்லாமே. இந்த சிக்கன் பிடிக்காதவ யாராவது இருப்பாங்களா என்ன? ஆட்டுக்கறி கூட பிடிக்காதவ இருப்பாவ, ஆனால் சிக்கன் பிடிக்காதவ யாருமே இருக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் சிக்கன்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆட்டுக்கறிலாம் இல்லை. நீ எல்லாம் எதுவும் நினைக்காத என்ன, இது எடுத்து நீ சமைக்கிறதே எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் எங்களுக்கு போய் நீ எடுத்து சமைச்சிருக்கிற பாத்தியா? ஆ அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். ஐயோ ஏன் இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிய? சரி சரி சாப்பிடுங்க, பிள்ளைய வந்தோன்னே பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும். பள்ளியிடத்தை விட்டு நேரம் இங்கே தானே அண்ணி வருங்க?
ஆமாம் Amutha, நேராக இங்கே தான் வர சொல்லியிருக்கேன். வந்த உடனே தான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும்.
ஏக்கா சொல்றத கேட்க மாட்டியா? இங்க இருந்தா?
இல்லைடா தம்பி, கேட்காம என்ன, இருந்தாலும் நான் போகிறேன்டா. அங்கே போய் இருக்கேன். மாமியார் மாமனார் கோவப்படுவாங்க தான், ஆனால் பேத்தியில நல்லா வச்சுப்பாங்க. அவளும் சரி அண்ணன் பிள்ளைன்னு நல்லா வச்சுக்கிடுவா. என்னைய என்ன பண்ணாலும் சரி, ஆனால் பிள்ளைகளை நல்லா வச்சுக்கிட்டா எனக்கு போதும்டா. தம்பி அம்மாவையும் தான் கூட்டி போகிறேன். அனி நீங்கள் தான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க. போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் போங்க அண்ணி. எதுக்கு நீங்கள் அத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கிய? அத்தையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் மாமியாருக்கு அத்தையை பிடிக்காது, அத்தைக்கு உங்கள் மாமியார் பிடிக்காது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகாது. அதனால் நீங்கள் அத்தையை விட்டுட்டு நீங்கள் மட்டும் போங்க அண்ணி. அத்தை எங்கள் கூடவே இருக்கட்டும். அத்தையை நாங்களே பார்த்துக்குறோம். அதுக்கு இல்லை பிரியா, அம்மா என் கூட இருந்தால் கொஞ்சம் அது பாட்டுக்கு இருக்கும்னு நினச்சேன். நீங்கள் நீ தம்பியோட இருப்பீங்கன்னு பார்த்தேன், அதுக்கு தான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அத்தை எங்கள் கூடவே இருக்கட்டும், நாங்களே பார்த்துக்குறோம். அதுதான் எங்களோட கடமையே, சரிங்களா? நீங்கள் போய் இருக்கிறதுனா வேணால் இருங்க. சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, நீங்களும் எங்கள் கூடயே இருங்கண்ணா. இல்லை பிரியா வேண்டாம், நாங்கள் அங்கேயே போய் இருக்கோம். ஏன்னா பிள்ளைங்களே படிக்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் எதுவும் அங்கே வீட்டு வேலைகளை பார்த்துட்டே இருந்துட்டேன் அப்படின்னா எதுவும் என்னைய பேசவும் மாட்டாங்களா, அதுக்காக தான் பார்க்குறேன். நான் அங்கே போய் இருந்துக்கிடுவேன். சரி, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில அத்தை. ஆனால் நீங்கள் போகக்கூடாது. ஏன் உங்கள் கூட அண்ணி கூட போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா? அவள் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் பிரியா. இங்கே இருக்கவும் எனக்கு சம்மதம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இங்கே இருக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதம் இல்லையா? எதுக்காக? ஆ கோவம் சில நேரம் எல்லாருக்கும் வரதான் செய்யும். அப்போதைக்கு ஏதாவது வார்த்தைகள் விட்டுருவ, அதுக்கு தான். ஐயோ அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கோவப்பட்டது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இனி அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட மாட்டேன் அத்தை. நாம பாட்டுக்கு நம்ம இருப்போம். அண்டி வேணா போகட்டும், சரிங்களா? சரிம்மா. பிரியா இவ்வளோ தூரம் பிரியாவே இவ்வளோ தூரம் சொல்லும்போது அப்புறம் என்ன, நீங்கள் இரு என் கூட வந்தீங்கன்னா அப்புறம் பிரியா கோச்சுக்குவா. இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல. இப்போ நான் உன் கூட வரேன்னு சொல்லவே இல்லையேடி. அவள்கிட்ட உன் கூட வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். சரி சரி, அதை தான் சொல்லிட்டு இருக்கியா? இல்லை நான் பிரியா சொல்லவும் சொல்லிட்டு இருக்கேம்மா. பிரியா நான் கூட்டிகிட்டு போலப்பா, நீங்களே பார்த்துக்கோங்க, சரியா?